அனைவருக்குமே Kailai K Govinth இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுவர்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் வேல்வாசர் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். சின்ன சின்ன விஷயந்தான் வாழ்க்கையில் நம்ம மனிதனாக பிறந்ததற்கு என்ன பிறந்தோம் என்ன பலன் பெறோங்கிற விஷயந்தான். இது ஃபுல்லாக உட்காந்து கன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்துட்டு அப்படியே ஒரு 3 படத்தை பார்த்தேன் நேற்று ஜாலியாக. நேற்று எங்கேயும் வெளியில் போகல. ஆக்சுவலாகவே ஒரு 3 படம் ஃபுல்லாக பார்த்தேன். பார்த்தா இன்றைக்கி தூக்கம் சொக்குது. காற்றுலாடி பொழப்ப பார்க்கணும். ஒரு நாளைக்கு ஒரு படம் தான் பார்க்கணும், 3 படம் பார்த்தா வருது. அப்புறம் நல்லா இருந்துச்சு எல்லா படமும். நைட்டு ஜாலி என்ஜாய்மெண்ட்டு. ஆனால் நம்ம ட்ரெஸ்ஸை போக்கணும் அப்படின்னா ஒன்று ஃப்ரெண்ட்ஷிப்கிட்ட போய் பேசணும். நமக்கு யாரும் ஃப்ரெண்டே இல்லை. அதனால் படத்தை பார்த்து நம்ம போய்க்க வேண்டியதுதான். அதான் உண்மை. உங்கள் மனதில் மன அழுத்தத்தோடே இருக்காதீங்க. எதையுமே மன அழுத்தம் இல்லாமல் இருந்தால் ஜெயிக்க முடியும். நான் சொல்லக்கூடிய வேல் வாசத்தை இன்றைக்கி உங்களுக்கு அற்புதமான பதிவு சொல்ல போகிறேன். நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. நீங்கள் கேட்குறதும் கேட்காததும் உங்கள் விருப்பம். அதாவது நான் வந்து விதையை தெளிக்கிறேன். யோசனை பண்ணி பாருங்களேன். நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் ஒரு விதையை தெளிச்சிடுறீங்க மண்ணில். அந்த மண்ணில் என்னைக்கு அந்த நீருங்கிற உங்களுக்கு அறிவு வருதோ அது அப்போ அந்த மரம் வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். மண் போட்டு மண்ணுக்குள்ளே வந்து விதை போட்டு 10 வருஷம் இருந்தாலும் சரி, 50 வருஷம் இருந்தாலும் சரி, 100 வருஷம் ஆனாலும் சரி, அந்த மண் விதையை அப்படியே வச்சுருக்கோம். என்னைக்கு தண்ணிங்கிற ஒரு விஷயம் அந்த மண்ணில் பட்டு அந்த விதையில பட்ட உடனே விதை முளைக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்ல கருத்துக்களை தான் சொல்கிறேன். என்னைக்கு அது உங்களுக்கு நல்லதுன்னு படுதோ அன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கங்க. நான் அதுக்காக சொல்கிறேன். அதாவது மனித வாழ்வில் 2 கோட்பாடுகள். இன்னைக்கு தலைப்பே மனித வாழ்வில் 2 கோட்பாடுகள். மூளை எப்படி வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்ல விஷயத்தை சொல்கிறேன். மனிதனுக்கு வாழ்வில் 2 கோட்பாடுகள் வேண்டும். எப்பயுமே மனிதனுக்கு 2 கோட்பாடுகள் வேண்டும். ஒன்று மன தூய்மை, மற்றொன்று மன அமைதி. கோட்பாடே இதுதான். 2 கோட்பாடுனா இதில் ரெண்டுமே வேணும்யா எனக்கு, அதை சொல்லியா அப்படின்னு கேட்குறீங்களா? நல்ல எண்ணம் வேணும். நல்லா கேட்டுங்க. மனிதன் வாழ்வில் 2 கோட்பாடு வேணும்னா, ஒன்று மன தூய்மை, மற்றொன்று மன அமைதி. மன அமைதியும் வேணும், மன தூய்மையும் வேணும்னா, இந்த இரண்டும் பெறணும்னா நான் சொல்றேன், நல்ல எண்ணம் வேண்டும். நான் சொல்லக்கூடிய விஷயம் அவ்வளவுதான். நல்ல எண்ணம் தான் தண்ணி. பூமியில போட்ட விதை போட்டோம், ஆனா அந்த நல்ல எண்ணங்கிற தண்ணியை ஊத்திட்டீங்கன்னா மண் ஈரமாகும், ஈரமானதுக்கப்புறம் விதை முளைக்க ஆரம்பிச்சிடும். இது எத்தனை வருடம் ஆனாலும் சரி. அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயமும் அது போன்றதான். நான் சொல்றது சின்ன விஷயம், நீங்கள் செஞ்சு பாருங்க, மாற்றி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அதாவது கேட்பது என்பது மனிதனது உரிமை. கேட்கறதுங்கிறது மனிதனோட உரிமை. கொடுப்பது என்பது இறைவனோட தன்மை. தன்மை தான் இறைவனுக்கு என்னதுன்னா தன்மை. கேட்பது என்பது மனிதனுடைய உரிமை, கொடுப்பது என்பது இறைவனோட தன்மை. அப்ப நம்ம கேட்கறது யார்கிட்ட கேட்கணும்? இறைவன்கிட்ட தான் கேட்கணும். நீங்க போய் ஒரு பரிகாரம் பிடிச்ச ஆள்கிட்ட போய் நீங்க அங்க போய் இந்த கோயிலில் போய் குளிங்க, அதுல போய் பண்ணுங்க, அந்த தாயத்தை வாங்கிட்டு வந்து கட்டுங்க, அங்க அதை பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுங்க, யாகம் வழங்க அப்படின்னு சொல்றான்னா உங்களை ஏமாத்துறன்னு அர்த்தம். யார்கிட்ட கேட்கணும்? கேட்பது மனிதனோட உரிமை. யார்கிட்ட கேட்கணும்? கடவுள்கிட்ட மட்டும்தான் கேட்கணும். அப்ப கடவுள் என்ன பண்ணுவாரு? கொடுப்பது இறைவனோட தன்மை. கேட்கறது எல்லாத்தையும் கொடுப்பான் இறைவன். கொடுத்ததுக்கு நன்றி சொல்லு. அப்ப நீ என்ன கேட்கணும்? நிச்சயமா இறைவன்ட்ட நன்றி சொல்லி கேட்கணும். அப்ப கிடைத்து கொண்டே இருப்பது திருப்தியுடன் வாழ்வதுதான் மனித வாழ்க்கை. மனித வாழ்வுல கிடைத்து கொண்டே கிடைச்சுக்கிட்டே கிடைத்து கொண்டே திருப்தியுடன் வாழ்வதுதான் மனித வாழ்வின் பூர்ண தத்துவம். பூர்ண தத்துவம் எதுனா, விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இதை பெற இறைவன் அருள் பெற வேண்டும். இதை நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்கணும். நம்ம கேட்கிறோம், கிடைத்ததை கொண்டு திருப்தியுடன் வாழ்வதற்கு, கிடைத்ததை கொண்டு திருப்தியோட வாழ்றதுக்கு நம்ம கேட்கிறோம். இதெல்லாம் என்ன அந்த மனிதனோட வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயம். ஆனா யார் கொடுக்கணும்? இதை பெற இறைவன் அருள் வேண்டும். நான் சொல்லக்கூடிய விஷயம், இறைவன் அருள் இருந்தாதான் இந்த விஷயத்தை பெறலாம். இறைவனிடம் மனம் ஈடுபடுவதை பொறுத்தே விதியில் கொடுமை குறையும். கொடுமை இறைவன் நம்ம எப்படி மனம் இறைவன்ட்ட போய் நம்ம மனம் திறந்து ஈடுபடுவதை பொறுத்தே எல்லாமே கிடைக்கும். நீங்க கேட்டது கிடைக்குதா, லேட் ஆகுதா, எல்லாமே நீங்க யோசனை பண்ணி பாருங்க. காதோர நரைத்த முடி, கண்களுக்கு கீழே சுருக்கமான சுருக்கம், சிறிதும் இரக்கமே. கண்களுக்கு கீழே சுருக்கம், சிறிதும் ரக்கமே. அதாவது சிறிதான் இரக்கம் இல்லாமல் உண்மை பேசுகிறது. கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா, உண்மையா பேசுதியா? எதியாது? இறைவன் கொடுத்த விஷயத்துல மிகப்பெரிய விஷயம். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை எப்படி கேட்கணும், எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயம் தெரியாம நம்ம வாழ்க்கையில பெரிய விஷயத்தை நோக்கி அழைக்கிறோம். நான் ஏன் இந்த மாதிரி விஷயங்களை உங்கள்கிட்ட நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில நான் சொல்றேன், காதோர நிறைச்ச முடி, நமக்கு எந்த இது இல்லாம இருக்கிறது இந்த ஒருத்த விஷயம் தாங்க. கண்ணாடி பார்த்தீங்களா, உண்மையை பேசுகிறது கண்ணாடி எப்பயுமே. யாருக்கு கண்கள் கீழே சுருக்கம் இருந்தாலும் சரி, சிறிதுமே ரக்கமே இல்லாமல் உண்மையை பேசுகிறது எதிரானு கேட்டால் கண்ணாடி தான் உண்மை. இறைவன் நமக்கு, இறைவன்ட்ட நம்ம எப்படி மனம் திறந்து ஈடுபட்டு கேட்கிறோமோ விதியை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம், வாழ்கிற வாழ்க்கையில இயற்கையை கொண்டே இந்த வாழ்க்கையை வாழ தெரியல அதிகம் பேருக்கு. என்னன்னா, நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் இயற்கை கொண்டே இந்த வாழ்க்கையை வாழ தெரியாதவர்கள் அதிகம். இந்த வாழ்க்கையை யோசிப்பவர்கள் மிகவும் குறைவு. எல்லாமே அப்படிதான். நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருமே தேடிட்டு ஓடுறோம். அப்ப இது செஞ்சா உடனே இது கிடைச்சிருமா அப்படின்னா எப்படி கிடைக்கும்? ஒரு திருமணம் நடந்து ஒரு ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததுக்கு அப்புறம் 10 மாதம் கழிச்சு தான் ஒரு குழந்தை கிடைக்கும். அது அரசனுக்கா இருந்தாலும் சரி, அது ஆண்டிக்கா இருந்தாலும் சரி, அது இயற்கையினுடைய விதி. கேட்ட உடனே உடனே கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமா கிடைக்காது. நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்ப நம்ம வந்து என்ன பண்றோம், கோபமும் வெறுப்பும் மன அழுத்தமும் அதிகரித்து கொண்டே இருக்கும். கோபமும் வெறுப்பும் மன அழுத்தம் பயங்கரமா ட்ரஸ்ட்ல இருப்பார் தலைவன். இதுதான் வாழ்க்கைக்கு காரணம். நம்ம என்ன பண்றோம், கோபத்தையும் வெறுப்பையும் மன அழுத்தத்தையும் அதிகரித்து கொண்டே இருப்பது தான் காரணம். வாழ்க்கையில நேசிப்பது என்னது, ஒரு விஷயத்தை நேசிப்பது அடிப்படை காரணம். ஒரு விஷயத்தை நேசிக்க கத்துக்கணுயா. அப்ப நம்ம குழந்தை பிறக்கணும் அப்படின்னா 10 மாதம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதே நேரத்தில் நமக்கு கோபம் வருதுயா, வெறுப்பு வருதுயா, மன அழுத்தம் வருதுன்னா உடனே வந்துருமா? அப்ப என்ன பண்ணணும், யோசிக்க கத்துக்கணும். அதை விட என்ன செய்யலாம், கோபத்தையும் வெப்பத்தையும், அதாவது வெறுப்பையும் மன அழுத்தத்தையும் வாழ்க்கையில நேசிக்கல அப்படின்னா நீங்க மாட்டிக்குவீங்க. எல்லா விஷயத்தையும் காரணம் நேசிக்காததான் காரணம். அப்ப எதையுமே நம்ம என்ன பண்ணணும், ஆழ்ந்த சிந்தனையோட அனுபவிச்சு பார்த்து செய்யறதா சிறப்பான விஷயம். கட்டுப்பாடு என்பது அடுத்த விஷயம். கட்டுப்பாடு என்பது கஷ்டங்கள் கிடையாது. கட்டுப்பாடு என்பது கஷ்டங்கள் கிடையாது. அது நம்மை மேம்படுத்துவதற்காக நாமே ஏற்படுத்தி கொள்வது அற்புதமான விஷயம். நம்ம வீட்டில் ஏற்கனவே ஒரு டிவி, எல்இடி டிவி இருக்கும். நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்போம், அவர் சவுண்ட் சர்வீஸோட சோனி வாங்கி வச்சிருப்பாரு. இஎம்ஐயில் போட்டு நம்மளே என்ன பண்ணுவோம், இன்னொரு டிவி வாங்கி எக்ஸ்ட்ரா வாங்கி பெட்ரூமில் வச்சுக்கலாம், நைட்டு படுத்துக்கிட்டே படம் பார்க்கலான்னு. அப்போ நம்ம தான் என்ன பண்ணுறோம், கட்டுப்பாடு என்பது கஷ்டம் கிடையாது. கட்டுப்பாடுங்கிறது கஷ்டமே கிடையாது. அது நம்மை மேம்படுத்துவதற்காக நாமே ஏற்படுத்தி கொள்வோம். நம்மள்ட்ட ஏற்கனவே டிவி இருக்கு, டிவி இருக்கல இன்னொரு டிவியை வாங்கிக்கிறோம். அப்போ நம்மளே உருவாக்கிக்கிறோம் எல்லா விஷயத்தையும். அதான் ஒவ்வொரு ரூமுக்கும் டிவி, டைனிங்கில் சாப்பிட்ற நம்மால் டிவி, கிச்சனில் டிவி, பெட்ரூமில் டிவி, பாத்ரூமில் போய் வச்சுக்கியா டிவியா, போயா வச்சுக்கிட்டு பாருங்கய்யா நான் என்னய்யா பண்ண போகிறேன். நம்ம வாழ்க்கையில் அளவோடு சிந்தித்திருந்தால் சிந்தனைவாதி. அளவாக சிந்திச்சிங்கன்னா நீங்கள் ஒரு சிந்தனைவாதி. நல்லா கேட்டுக்குங்க. அளவுக்கு மீறினால் சிந்தனையே வியாதி. உண்மையா பேசுறேன், நான் யாரையுமே குறை சொல்லணும்னு நினைக்கல. நானே ஒரு சில விஷயங்கள் தப்பு பண்ணுவேன். என்னன்னா, பாத்ரூம் போனால் பாத்ரூமை மட்டும் பார்க்கணும், பல்லு விளக்கல பல்லை மட்டும் ப்ரஷ் பண்ணணும், அப்புறம் கொப்பளிக்கல அந்த தண்ணியை கரெக்டாக சேவ் பண்ணி கொப்பளிக்கணும், குளிக்கையில குளிக்கணும். நீங்கள் அங்கே போய் உள்ளே உட்காந்து செல்லை பார்த்துட்டு உட்காந்தீங்கன்னா என்ன பண்ணுது? அப்போ இந்த விஷயம் நானும் தப்பு பண்ணது உண்டு, திருத்திக்கணும். அதுதான் நான் உண்மையான விஷயமா நினைக்கிறேன். திருத்திக்காம நீங்கள் போய் அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சீங்கன்னா நம்ம ஒரு காலத்திலும் நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. அப்போ பாராட்டுதலோ அறிவுரையோ தோன்றுவதை சொல்லிவிட்டு அமைதியாக இருக்க வேண்டும். பாராட்டுதலோ அறிவுரையோ தோன்றுவதை நீங்க உங்க மனசுல என்ன தோணுதோ சொல்லிட்டு அமைதியா இருக்கணும். அதன் பலன் என்ன என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டாம். ஒருத்தருக்கு அறிவுரை சொல்லிட்டீங்க, அதே மாதிரி பாராட்டிட்டீங்க, நீங்க பாராட்டினால அவருக்கு ஏதாவது தருவாங்களான்னு நினைச்சு ஏங்கிட்டு இருந்தீங்கன்னா அது பெரிய தவறான விஷயம். அந்த பலன் என்ன தெரியுமான்னு அதை உங்களுக்கு காலி பண்ணிடும். முடிந்தவரை உங்கள் வேலையை சிறப்பாக செய்து விடுங்கள். முடிந்தவரை உங்க வேலையை வந்து நீங்க சிறப்பாக செய்யுங்க, நேர்மையா செய்யுங்க. உங்க வேலையை நேர்மையா நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் தானாக கிடைத்துவிடும். உங்க வேலையை நீங்க கரெக்டா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அங்கீகாரம் நிச்சயமா கிடைக்கும். அடுத்தவர்கள் சொல்வதை கேட்டு உடனே எந்த முடிவும் எடுக்காதீர்கள். அடுத்த ஒருத்தன் சொல்றான், உடனே அந்த முடிவை எடுக்காதீங்க தயவு செய்து. நீங்கள் நிதானமாக யோசித்து முடிவெடுப்பது நல்லது. நான் சொல்ற விஷயம் அற்புதமான விஷயம். இப்ப நம்ம யாருமே யாரையும் கேட்கறது இல்லை. ஒரு டயத்துல உண்மையா சொல்றேன், நான் ஒரு பெரிய குடோன் கட்டணுன்ட்டு நாங்கள் ஒரு இடத்துல போய் போடுறோம். ஒரு 1000 அடி போடுறோம், போர் போட்டோம், தண்ணி வரல. சரி அந்த இடத்துல கட்ட முடியலன்னு சொல்லிட்டு, சரி இந்த இடத்துல போர் ஏற்கனவே போட்டிருக்கோம், தண்ணி இருக்கே கட்டிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா சொல்கிறாரு, எங்கள் அம்மாவும் சொல்கிறாங்க. நான் சொல்லிட்டேம்மா போடுறேம்மா அப்படிங்கிறேன். இங்கேயும் தண்ணி வரல. இன்னொரு இடத்துல 10,000 அடி போடுறோம், தண்ணி வரல. ரெண்டு இடத்துலையும் தண்ணி வரல. சரி தண்ணி இருக்கிற இடத்துல போய் கட்டலாம். அப்பாவும் சொல்கிறாங்க, அம்மாவும் சொல்கிறாங்க, எப்பா கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கலாம்ப்பா, கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அவங்க பேச்சை கேட்கல. கேட்காதனால நமக்கு தண்டனை. அடுத்தவர்களை சொல்வதை காட்டிலும் நல்லா கேட்டுங்க, சொல்வதை கேட்க உடனே எந்த முடிவும் எடுக்காதீங்க. நீங்கள் நிதானமாக யோசிக்கணும். இதில் நான் சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாமே ரெடியாக நடந்துருச்சு. நான் யோசனைக்கு பில்லர் போட்டு கட்டணும்னு நினச்சி முடிவெடுத்து ஆஸ் பண்ணியாச்சு. முதல் நாள் ராத்திரி அந்த ஒரு இன்ஜினியர் என்ன சொல்றாருன்னா, ஊரேவா பில்லர் போட்டு கட்டுறான், நீ எதுக்குப்பா பில்லர் போட்டு கட்டுறா, நம்ம எப்பொழுதும் போல வானம் போட்டு தோண்டி கட்டிடலாம்பா அப்படின்னு சொல்றான். அப்ப அடுத்தவர்கள் சொல்வதை கேட்க உடனே எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. நான் உடனே என்ன பண்ணிட்டேன், இவன் சொன்ன விஷயத்துக்காக நான் உடனே அந்த பில்லர் போடுறதை நிறுத்திட்டு காலம் போஸ்டர் எடுக்கிறத போட நிறுத்திட்டு வானம் பறிச்சு அதில் போட்டேன். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் நிதானமாக இதனால அன்னைக்கு ஒரு 5 நிமிஷம் யோசனை மட்டும் நான் பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு இந்த ஃபீல்டுக்குள்ளேயே நான் வந்திருக்க மாட்டேன். நான் வந்து நம்பர் 1 ஜாம்பவானாக இருந்திருப்பேன். இதுதான் உண்மை. அப்போ நம்ம எதையுமே நான் சொல்றேன், அடுத்தவர்கள் சொல்வதை கேட்டு உடனே எந்த முடிவும் எடுக்காதீங்க. நீங்கள் நிதானமாக யோசித்து முடிவெடுப்பது ரொம்ப சிறப்பான விஷயம். நான் சொன்ன விஷயம் நல்ல விஷயம். அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு மூளை இருக்கியா, அந்த மூளையை கேட்டு செய்யுங்க. என்ன செய்வார்கள் என்பதில் இருக்கும் ஆர்வம், ஏன் இப்படி செய்தார்கள் என்பதில் அறிவு இருந்ததில்லை. ஏன் செய்யறாங்க என்பதில் இருக்கிற ஆர்வம், ஏன் செய்தார்கள் என்பதில் இருக்கும் ஆர்வம், ஏன் இப்படி செய்தார்கள் என்பதில் அறிவதில் இருப்பதில்லை. யாருக்குமே அந்த இது இருக்கிறது இல்லை. உண்மைதான், உண்மையான விஷயம். நான் சொல்ற விஷயம் அட்டகாசமான விஷயம். என்ன எனக்கு கொஞ்சம் அந்த பாவனையோட தோரணையோட சொல்ல தெரியலையே ஒழிய, நான் சொல்ற கருத்து உண்மையான கருத்து. நிச்சயமா பிறரின் முன் வாழ்ந்து காட்ட நீங்கள் பிறக்கவில்லை. அடுத்தவனுக்காக நம்ம வாழ்ந்து காட்டணும் பிறக்கல. நிச்சயமா நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களின் மாபெரும் சக்தியை உணர்ந்து உச்சத்தை கொடுப்பதற்கு தான் நீங்க பிறந்து உள்ளீர்கள். நிச்சயமா. இப்ப வாழ்க்கையில வேடிக்கை பார்க்கிறவனை வச்சு நீங்க நினைக்காதீங்க. வாழ்க்கையில ஒரு விளையாட்டுல வேடிக்கை பார்க்கிறவனை வச்சு நீங்க நினைக்க கூடாது. அதான் வாழ்க்கை.
தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ நம்ம வரலாற்றில் இடம் உண்டு. ஆனால் வேடிக்கை பார்க்கணும்னு நிச்சயமாக இடம் கிடையாது. இதுதான் உண்மையான கருத்து. பிறரின் முன் வாழ்ந்து காட்ட நீங்கள் பிறக்கவில்லை. பிறர் முன் வாழ்ந்து காட்டணும்னு பிறக்கவில்லை. உங்களின் மாபெரும் சக்தியை உணர்ந்து உச்சத்தை கொடுப்பதற்குத்தான் நீங்க உங்கள்கிட்ட ஒரு சக்தி இருக்கியா, அந்த சக்தியினுடைய உச்சத்தை கொடுக்கறதுக்கு தான் நீங்க பிறந்திருக்கீங்க. இதுதான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில உள்ள நடக்கக்கூடிய தத்துவங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நான் சொன்ன இந்த விஷயம்தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். எந்த விஷயம் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது மனிதனின் வாழ்வில் 2 கோட்பாடுகள், 2 கோட்பாடு தான் எல்லாமே. ஒன்று பிளஸ், இன்னொன்று மைனஸ். அப்ப மனித வாழ்வின் 2 கோட்பாடுகள், இதுதான் இன்னைக்கு வந்து நம்மளுடைய தலைப்பாக இருக்கும். நிச்சயமா நான் வேல்வாசாஸ்திரம் இது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு நிச்சயமாக நான் அறிவுறுத்தணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தரமான அரிசி, சுவையான அரிசி வேணும்னா 100% நீங்கள் வாங்கிக்கலாம். மண்ணச்சநல்லூர் அரிசி 81 22 69 18 27, 81 22 69 18 27. சொக்கு சாரோட கிளாஸ் நடக்க போகுது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் 2 நாள் கிளாஸு. அந்த 2 நாள் கிளாஸ் வந்து மணி அட்ராக்ஷன் கிளாஸ். அது வந்து ஆகஸ்ட் வந்து 16, 17. நீங்கள் வெள்ளிக்கிழமை நைட்டு, அதாவது 15ஆம் தேதி நைட்டே நீங்கள் வந்துட்டிங்கன்னா, இல்லை 15ஆம் தேதி ஆக்சுவலாக லீவு தான், கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹாலிடே. அன்றைக்கி நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாம் குற்றாலம்லாம் சுற்றி பார்த்துட்டு குளிச்சு கிழிச்சிட்டு அழகாக நைட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காத்தலங்காட்டி கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிடலாம். 16ஆம் தேதி சனிக்கிழமை கிளாஸு. அந்த கிளாஸில் வந்து நாங்கள் ரூமு கொடுத்துருவோம், சாப்பாடு உணவும் கொடுத்துருவோம், எல்லாமே சேர்த்து தான் அந்த கிளாஸு. சார் சொக்கு இப்போ ஃபீஸ் வாங்குறாரு சார், சொக்குக்கு ஃபீஸ் கிடையாது. அன்னதானம் நடக்க போகிற இடத்துல ஏதோ ஒரு விஷயத்துக்கு நாங்கள் உதவ போகிறோம். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நீங்கள் சொக்கோட ஃபாலோவராக இருக்கிறது பெருசு இல்லை. ஒவ்வொரு தடவை நடத்தக்கூடிய கிளாஸுக்கு ஏதோ நம்ம கூடுதலாக வந்து நம்ம கிளாஸை நடத்தி கொடுக்குறது தான் சிறப்பான விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயம்புத்தூரில் இந்த ஆகஸ்ட் மாதம் கிளாஸ் எடுக்க போகிறோம். ரொம்ப சிறப்பான ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் எடுக்கிறோம். நிச்சயமாக வாங்க. வாஸ்து வந்து கற்றுக்குங்க. நான் உண்மையாக சொல்கிறேன். ஒரு வீட்டில் பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க அப்படின்னாலும் நிச்சயமாக கற்றுக்குங்க. நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் கற்றுக்கலாம். நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன்னா நிச்சயமாக கற்றுக்கலாம். இதுக்கு படிப்பு வேணுமா சார்னா நிச்சயமாக படிப்பே தேவையில்லை. வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயம் நிறைய இருக்குது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு மாதிரி தினமும் எனக்கே வாஸ்து புது புது விஷயங்களை கற்றுத்தருது. நம்மளும் 20 வருஷம் ஜேர்னி பண்ணுறோம். இருந்தாலும் நம்ம பார்த்த விஷயத்தை நான் திருப்பி பார்க்கறதில்ல. எனக்கு ஒரு புதுமையான விஷயத்த வாஸ்து கற்றுக் கொடுத்துட்டே இருக்கு. அதுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக வாங்க. கோயம்புத்தூர் நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதம் கிளாஸு. அநேகமாக தேதி வந்து பார்த்திங்கன்னா முதல் வாரமாக தான் இருக்கும். அந்த முதல் வாரம் தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் நிச்சயமாக வெள்ளி சனி ஞாயிறு. அந்த முதல் வார தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 8, 9, 10 அந்த இதுதான் தேதி இருக்கும். நிச்சயமாக வாங்க. ஆகஸ்ட் மாதம் அந்த கிளாஸ் நடக்க போகுது கோயம்புத்தூரில். அதே மாதிரி உஜ்ஜயினி போக போகிறோம். அது செப்டம்பர் மாதம். 2 ஜோதிலிங்கம் 4 சக்தி பீடம் வந்து மத்திய பிரதேசில் இருக்குது. மகாராஷ்டிராவில் 5 ஜோதிலிங்கம் 3 சக்தி பீடம் இருக்குது. இது ஒவ்வொன்றும் 2 ட்ரிப்பாக தனி ட்ரிப்பாக போட்டிருக்கேன். ஏன்னா செப்டம்பர் மாதத்தில் அப்படியே பசுமையாக இருக்கும். அங்கே போகிறது வர்றது ஃப்ளைட்டு, அப்புறம் வந்து சாப்பாடெல்லாம் தமிழ் சாப்பாடு, போகிறது ஏசி வண்டியில், அங்கே தங்குறது ரூம் ஏசி ரூமு. இதுக்கு அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டால் 25,000 ரூபா. நீங்கள் கால் பண்ண வேண்டியது 73 39 124 224, 7339124224, 7339 124 224 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக பயன்பெறுங்க. உங்களை நான் தான் கூட்டிகிட்டு போக போகிறேன், வேறு யாரும் கிடையாது. நானே வர்றேன், நானே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நிச்சயமாக நல்ல தரிசனம் காட்டுவேன். உச்சயினியில் வந்து அந்த முதல் நாள் வந்து உடம்பை எரித்த சாம்பல் எலும்பில் தான் காத்தாலங்காட்டியும் இது நடக்கும். அது செம்மையாக இருக்கும் அந்த தரிசனம். நிச்சயமாக அந்த தரிசனம் போய் பார்க்கலாம். நான் சிவன் அடியார் அப்படின்னு சொல்கிறது பெரிய விஷயம் இல்லை. டெய்லி ஒரே சிவன் கோயிலுக்கு போகிறது பெருசு இல்லை. ஒரே சிவன் கோயிலுக்கு போகாமல் 12 அதாவது ஜோதிலிங்கத்துக்கு போகிறது தான் சிறப்பாக. இப்போ நம்ம போகிறது வந்து முதல் அதாவது ட்ரிப்பில் வந்து 2 ஜோதிலிங்கம், ரெண்டாவது ட்ரிப்பில் 5 ஜோதிலிங்கம், மொத்தம் 7 ஜோதிலிங்கத்தை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள ஜோதிலிங்கத்தை நீங்கள் பார்த்துருங்க. அப்புறம் மீதி போகிற இடங்கள்லாம் நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். நிச்சயமாக நான் Kailai K Govindan வந்ததுக்கப்புறம் நான் 12 ஜோதிலிங்கத்தையும் பார்த்துட்டேன். உண்மையிலே பெரிய விஷயம். இந்த இறைவன் வந்து எப்படி பாருங்கள், மிகப்பெரியவர். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம தான் பெரிய ஆளுன்னு. நான் வந்து சிவன் கோயிலே உள்ளே நுழைய மாட்டேங்க. உண்மையை சத்தியமாக சொல்கிறேன். நான் பெருமாள் மேலே அலாதி பக்தி உள்ளவன். பெருமாளை தவிர யாரையும் கும்பிடவும் மாட்டேன். ஆனால் ஒரு டயத்தில் கோவிந்தன் அப்படிங்கிறத கைலை கே கோவிந்தன்னு மாற்றுனதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் 12 ஜோதிலிங்கத்தையும் பார்த்துட்டேன். இந்த வாய்ப்பு எல்லாமே சொக்குக்கு தான் பொருந்தும். ஏன்னா சொக்கு தான் இந்த பேரை வச்சது, கைலை கே கோவிந்துன்னு. மக்களுக்கு சொக்கு எப்படி நல்லது செய்கிறாரோ அது மாதிரி நானும் நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்றேன் நிச்சயமாக. அப்போ பரிகாரங்களுக்கு பின்னாடி நிச்சயமாக போகாதீங்க. உங்கள் உழைப்பை நம்புங்க. பிறர் சொல்கிற விஷயங்களை காது கொடுத்து கேட்டாலும் அதைப்படி செயல்படுத்தணும்னா நல்லதை மட்டும் எடுத்து செயல்படுத்துங்கன்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.